சர்க்குட்டி, என்ன இதெல்லாம்?
மாமா.
நீ எதுவும் பேச வேண்டாம், மாமாக்கு எல்லாம் தெரியும். ஏய், ரோட்ல போற பொண்ணுங்களை வழிய மறைச்சி தொந்தரவு பண்றியா? முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள தள்ளிடுவேன்.
மாமா.
சர்க்குட்டி, நீ சும்மா இரு, நான் பாத்துக்கிறேன். உங்க குடும்பத்துக்கும் எங்க மாமா குடும்பத்துக்கும் ஆகாதுன்னு அன்னைக்கே முடிவெடுத்தாச்சு. அதுக்கப்புறம் நீ என்ன துண்டு சீட்டு? என்ன பாலம் போடுறிய? பாலம் உடைச்சு தள்ளிடுவேன்.
ஏங்க, நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க.
நீ எதுவும் எனக்கு சொல்ல வேண்டாம். என் சர் குட்டி கிட்ட சாரி கேட்டுட்டு கிளம்பு.
மாமா, இவர் அவர்லாவிய அண்ணே.
சர்க்குட்டி, மாமாக்கு தெரியும்டா, தெரியும்.
பூனைங்க மாமா, என்ன தெரியும்?
அண்ணன் யாரு தம்பி யாருங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஐயோ, அப்ப மாமா கண்டுபிடிச்சிட்டாவளோ?
இவன் அண்ணன் தான்.
ஆமா ஆமா, அண்ணன் தான், அண்ணன் தான்.
ஏய், என்ன?
மியாவ்.
ம்.
ஐயோ, பூனை சீருதே.
மாமா, இவர் அண்ணன் தான் மாமா, அவர்கிட்ட எதுவும் சொல்லாதுங்க.
அண்ணனா இருக்கிறதுனாலதான் பேசிட்டு இருக்கேன். இதுவே அவனா இருந்திருந்தா அடிச்சு துவைச்சிருப்பேன்.
அடிச்சு துவைக்கிறதுக்கு அவர் என்ன பழைய துணியா?
ஏய் கொத்து, விட போறேன் ஒரு குத்து.
ஐயோ, நான் இல்லைங்க மியாவ்.
மாமா.
என்னம்மா, உனக்கு என்ன சொல்லணும் மாமா கிட்ட? சொல்லு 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 சொல்லு.
ஐயோ, மியாவ் பார்க்க பார்வை சரியில்லை.
மாமா, இவரு பைக்ல வந்துட்டு இருந்தாரா?
ம்.
நானும் நெட்ட மாதிரியும் நடந்து வந்துட்டு இருந்தோமா.
சர்க்குட்டி, மாமாக்கு நீ இவ்வளவு விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்ல. உன்னை பார்த்த உடனே இவன் தான் பைக்கை நிறுத்தி பேசியிருப்பான்னு எனக்கு தெரியும்.
இல்ல மாமா, நாங்க தான் நிறுத்தணும்.
என்ன, நீங்க நிறுத்துனீங்களா?
ஆமா மாமா, இந்த நெட்ட மாதிரிக்கு கால் வளர்த்தியா இருக்கலாம், அதான் வலிக்க ஆரம்பிச்சிட்டு.
ம்.
ஐயோ, கால் வளர்த்தியா இருந்தா வலிக்குமா? என்னாச்சு சரோஜாக்கா, பூனைக்கிட்ட இனி கோர்த்து முடியாவே?
அதனால அவர்கிட்ட லிஃப்ட் கேட்டு தோட்டத்து வரைக்கும் போறதுக்காக தான் நிறுத்தணும்.
யாரு, இந்த கொத்தவரங்க போறதுக்கா?
ஐயோ, பூனை கடுப்பாவதே கடிச்சிருமோ?
சர்க்குட்டி, நீ கொஞ்சம் இப்படி தள்ளு. இந்த கொத்தவரங்காவ தலைய சுத்தி தோட்டத்துல தூக்கி எறிஞ்சிடுறேன்.
ஐயோ, இதுக்கு மேல இங்க நிக்க கூடாது, ஓடிரணும்.
ஏய் கொத்து,
போறேங்க மியாவ்.
இதோ வாரேன். சாரி, உங்களை தப்பா நினைச்சதுக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல.
சொற்குட்டி வா, மாமா கூட்டிட்டு போய் உன்னைய தோட்டத்துல விடுறேன்.
இல்ல மாமா வேண்டாம்.
ஏண்டா செல்லம், யாராவது பாப்பாங்கன்னு பயப்படுறியா?
இல்ல மாமா, எனக்கு கால் வலிக்கல. நீங்க போங்க, நான் நடந்தே போயிருவேன்.
கல்யாணத்துக்கு பிறகு கால் வலிச்சாலும் வலிக்காட்டியும் நீ நடக்கவே கூடாது. சர்க்குட்டி பாய். இங்க பாருப்பா தம்பி, அங்க இங்க நின்னுட்டு நீ பேசுறத நான் பார்க்க கூடாது. அதுலயும் உன் தம்பி நிக்கவே கூடாது.
சரிங்க, அவனை சேர் போட்டு உட்கார வைக்கிறேன்.
அது
எப்பாடா மாமா போயிட்டாவ. சூர்யா எங்க மாமா போயிட்டாவ.
<laughs> நான் என் தம்பியை சேர் போட்டு உட்கார வைக்கிறேன்னு சொல்றேன், கேட்டுட்டு அப்படியான்னு சொல்லிட்டு போறாரு.
எங்க மாமா அப்படிதான் பேசுவாவ.
சரி, உங்க மாமா கல்யாணத்துக்கு பிறகு வண்டியில தான் போகணும்னு சொல்றாரு. யார் கல்யாணத்துக்கு பிறகு?
அது வந்து
வந்து
எங்க மாமாக்கு என்னைய கல்யாணம் பண்ணி தர சொல்லி எங்க அத்தை எங்க அப்பாட்ட வந்து என்னைய பொண்ணு கேட்டிருக்காவ சூர்யா. அதனாலதான் மாமா அப்படி சொல்லிட்டு போறாரு.
ஓஹோ, அதனால தான் அவன் அப்படி பேசிட்டு போறானா? இங்க பாரு சரோ, இதுக்கு மேல உன் மாமா பேசுனா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
வேண்டாம், எங்க மாமா ஒன்றும் சொல்லாத சூர்யா.
உன் மேல அவனுக்கு தான் அதிகமா உரிமை இருக்க மாதிரி பேசிட்டு இருக்கான். நான் கூட அவன் ஏதோ விளையாட்டுக்கு பேசுறான்னு நினைச்சிட்டு இருந்தேன் இத்தனை நாளா. இப்பதானே தெரியுது அவன் எனக்கு வில்லனா இருக்கான்னு. இங்க பாரு சரோ, யாருக்காகவும் எதுக்காகவும் நீ நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என் முன்னாடி அவன் இந்த மாதிரி நம்ம பேசவும் கூடாது.
சூர்யா, இது மட்டுமா? எங்க வீட்டில் என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு உனக்கு தெரியுமா?
என்ன நடக்குது சரோ?
எனக்கு ஒருத்தர் கூட நிச்சயம் நடக்க போய் நின்னுச்சுல்ல, அவர் வீட்டில் போய் நின்று போன நிச்சயத்தை திரும்ப நடத்தணும்னு சொல்லி எங்கள் அம்மா பேச போறாளாம். இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? உங்க அத்தை உமா இருக்காவல, அவிய தான்.
என்ன சொல்ற? எங்க அத்தையா?
ஆமா சூர்யா, என்கிட்ட வந்து தோட்டத்தில் பேசினவ. நான் அதுக்கு ஒத்துக்கலன்னு எங்க அம்மாட்ட போய் பேசியிருக்காவ. அவிய மகளை உனக்கு கல்யாணம் பண்ணி தர போறதுனால எனக்கு முன்னக்கூட்டியே கல்யாணம் முடிஞ்சிடணுமா அப்படின்லாம் பேசுறவ சூர்யா.
ஓஹோ, அப்படி போகுதா? என்கிட்ட பேசி பார்த்தாங்க, நான் சம்மதிக்க மாட்டேன்னு தெரிஞ்சிருக்கும். அதனால தான் உன் கல்யாணத்தை நடத்தி வச்சிடலான்னு பாக்குறாங்க.
எனக்கு அதான் பயமா இருக்கு சூர்யா, எங்க வீட்டுல யாரையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்களோன்னு. நீ வேற இந்த ஊர்ல இல்ல வெளியூருக்கு போயிருவா. எங்க அக்கா பச்சைக்கிளி புருஷன் கூட எனக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காரு. எனக்கு பயமா இருக்கு சூர்யா.
பயப்படாத சரோ, உனக்கு நான் இருக்கேன். நம்ம ரெண்டு பேருக்கும் தான் கண்டிப்பா கல்யாணம் நடக்கும். உன்னைய நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். நான் இருக்கிற இடம் வேணா தூரமா இருக்கலாம் சரோ, ஆனா நான் உன் பக்கத்திலேயே தான் இருக்கேன், உன் கூடவே தான் இருக்கேன். ஏன் சொல்லு, உன் மனசுல நானும் என் மனசுல நீயும் தான் இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது சரோ. பிரிக்கிறதா இருந்தா இத்தனை வருஷம் நம்ம பிரிஞ்சிருந்தோம்ல, அப்பவே பிரிச்சிருப்பாங்க சரோ. அதனாலதான் சொல்றேன், நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது. எங்க சிரி?
சூர்யா, உண்மையா சூர்யா?
ஆமா சரோ, நீயே யோசிச்சு பாரு, உனக்கு தெரியும்.
ஆமா.
எங்க சிரி பாப்போம்.
சிரிக்க முடியல.
ஏ சரோ, நான் உன் கூட இருக்கேன் சரோ. எங்க சிரி? என் சரோவோட சிரிச்ச முகத்தை பார்த்தா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேன். சிரி.
ம்ஹும். சூர்யா, நான் தோட்டத்துக்கு போட்டுமா?
சரோ, உனக்காக தான் நான் அவ்வளோ தூரத்துல இருந்து வந்திருக்கேன். நீ என்னை விட்டுட்டு தோட்டத்துக்கு போறேன்னு சொன்னா எப்படி சரோ? நீ என் கூட வருவியா வர மாட்டியா?
சூர்யா, நீ இந்த ஊர்ல இரா. நீ என்னை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கிறது எனக்கு கஷ்டமா இருக்கு சூர்யா. இத்தனை வருஷம் நீ என்னைய பிரிஞ்சிருந்த, திரும்பவும் போயிட்டியே சூர்யா.
சரோ, நான் பிரிஞ்சிருந்தாலும் உன் கூட தான் இருக்கேன்னு சொன்னேனா இல்லையா? நம்ம இத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்தாலும் நம்மளோட அன்பு நம்மளை சேர்த்து வச்சிருக்குல்ல?
ஆமா.
அந்த அன்பு இப்போ உனக்குள்ளே எனக்குள்ளே இருக்கா இல்லையா?
ம், இருக்கு.
அப்படின்னா என் சரோக்கு நம்பிக்கை குறையவே கூடாது. எங்க சிரி பாப்போம்.
ம்ஹும்.
சரி, அப்படின்னா ஒரு I love you சொல்லு.
ஆ, மாட்டேன்.
சரோ, நீ இது வரைக்கும் எனக்கு சொல்லவே இல்லை. நான் சொன்னதையும் நீ ஏத்துக்கவே இல்லை.
நீ எப்ப சொன்ன?
நான் அன்னைக்கு உனக்கு பூ கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணேன்ல, நீ அன்னைக்கு ஏத்துக்கவே இல்லை. அதனால நீ இன்னைக்கு கண்டிப்பா உன் மனசுல இருக்கிறத என்கிட்ட சொல்லியே ஆகணும்.
என் மனசுல நீ இந்த இருக்கேன்னு உனக்கு தெரியும்ல?
ம், தெரியும் சரோ. ஆனா உன் வாய்னால கேட்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
வேண்டாம்.
ம், கண்டிப்பா வேணும்.
வேண்டாம்.
வேணும். உன் மனசுல நான் இருக்கேங்கிறத அந்த லெட்டர் பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நீ இது வரைக்கும் உன் வாயை திறந்து என்கிட்ட I love you சொல்லவே இல்லை சரோ. இன்னைக்கு நீ கண்டிப்பா சொல்லி ஆகணும்.
வேண்டாம்.
ம், கண்டிப்பா வேணும்.
ஐயோ, வேண்டாம்.
சரோ, இப்போ சொல்லாட்டியோ வீட்டுக்கு போறதுக்குள்ள சொல்லி ஆகணும்.
ம்.
சரி, இப்போ என் கூட பைக்ல வரியா?
நான் தோட்டத்துக்கு போகணுமே, எங்க அப்பா தேடிட்டே இருப்பாவ.
சரு, அதான் நெட்ட கிட்ட சொல்லி அனுப்பியாச்சுல்ல, அவங்க பார்த்துப்பாங்க, வா போலாம்.
ம், ஆனா கொஞ்சம் தூரம் தான் போகணும்.
ம், சரி சரி, வா சரு, பைக்ல வந்து ஏறிக்கோ. சரு, என்னி பிடிச்சிக்கோ.
நான் பிடிச்சிருக்கேன்.
எங்க என்னி பிடிக்கலையே?
நான் பைக்கை பிடிச்சிருக்கேன்.
பைக்கை பிடிச்சா கீழே விழுந்துருவேன். பைக்கை மட்டும் பிடிச்சா பத்தாது, என்னி பிடிச்சிக்கோ.
வேண்டாம், யாராவது பார்த்துருவாவ.
அப்படின்னா இதை மட்டும் பார்க்க மாட்டாங்களா?
நீங்க இருந்து முதல்ல கிளம்பு சூர்யா, யாராவது பார்த்துட்டு போறவ.
ம், சரி சரி.
சரி, என் நேரம் இவ வீட்டுக்கெல்லாம் ஓயாம வர வேண்டியதா இருக்கு. என் பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான் இவ மூஞ்சிலெல்லாம் வந்து முழிக்கேன். இல்லைன்னா இவளெல்லாம் ஒரு மனுஷியா கூட நான் மதிக்க மாட்டேன். எல்லாம் என் தலை எழுத்து. அன்னபூர்ணிக்கா, அன்னபூர்ணிக்கா.
ஆ வா உமா, என்ன அதுக்குள்ள வந்துட்டு மாதிரி இருக்கே? ஆமாக்கா, நல்ல விஷயத்தை எதுக்கு தள்ளி போடணும்? காலையிலே போய் அவிய வீட்ல பேசிட்டு வந்துருவோம் வாங்க. ஓ அப்படியா, சரி சரி சரி. பச்சைக்கிளி பச்சைக்கிளி. என்னம்மா? பச்சைக்கிளிமா, நீ போகும்போது அப்பாவுக்கு சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், எடுத்து போயிருமா. ம் சரிம்மா. சாப்பாடு அப்பாவுக்கு மட்டும் இல்லம்மா, சரோஜா பிள்ளைக்கும் நெட்டமாரிக்கு சேர்த்தா வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடுத்துருமா. போகும்போது வீட்டை போட்டு சாவி எடுத்துட்டு போயிரு. ம் சரிம்மா. அம்மா கொஞ்சம் வெளியே போண்டி இருக்கே, அவசரமா போயிட்டு வந்துறியம்மா. மதியத்துக்கு அம்மா வரலனா வீட்டுக்கு வந்து சமைச்சிரு. ஆ சரிம்மா. அது வந்து உமா, தோட்ட வேலை பார்த்தா பசி ரொம்ப எடுக்கும் பாத்துக்க, அதனால தான் கொஞ்சம் காலையில சாப்பாடு கொடுத்து விட்டுருவேன். நீ வீட்ல எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துட்டியா? ஆ செஞ்சுட்டேன்க்கா. என் மக காலேஜுக்கு போறாள், அதனால காலையில முடிச்சு எல்லாமே செஞ்சிருவேன். ஓ அப்படியா, சரி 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 சரி. இங்கேயே அஸ்வின் பையன் ஸ்கூல் போற பத்தியா, அதனால அவனுக்கு மட்டும் கொஞ்சமா ஏதாவது கட்டி கொடுத்து விடுவோம். மதியத்துக்கு சூடா சோறு வச்சுக்கிடுவோம். அப்படியாக்கா, போமா. ஆ சரி, அப்ப வா போ. இது காலையில என்ன சமைச்சது, ராத்திரி என்ன சமைச்சதுன்னு நான் கேட்டேனா? இந்த உலகத்துல இது மட்டும் தான் சமைச்சு சாப்பிடுற மாதிரி தான் ரொம்ப பேசுது. எல்லாம் என் மகளுக்காக தான் பொறுத்துட்டு இருக்கேன்.
பாமா.
மாமா, இந்தாங்க சாப்பிடுங்க.
உன் கையால சமைச்ச சாப்பாடு சாப்பிடுறதுக்காக தானே ருக்கு கிட்ட நேரம் ஆயிடுச்சின்னு சொல்லிட்டு ஓடி வரேன் தினமும். தா பாமா. ஆனா நான் உன்னை கல்யாணம் பண்ணிட்டு இப்படி வியாபாரம் பண்ணி சாப்பிடுற நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டேனே பாமா. அதை நினைக்கும் போதுதான் மனசு கஷ்டமா இருக்கு.
மாமா, அப்படி எதுக்கு நினைக்கிறிய? ஒரு வீட்டுல புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வேலை செய்யறது இல்லையா? நீங்க புருஷன், நான் பொண்டாட்டி. நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம வேலை செய்ய மாமா. நீங்க அதெல்லாம் நினைச்சிட்டு எதுக்கு வருத்தப்படுறீங்க? ருக்காக்கா உங்க மேல சந்தேகப்படியாவ, என்கிட்ட பணத்தை கொண்டு வந்து தந்துடுறீங்களோன்னு அவிய நினைக்காவ. இப்போ நினைக்க மாட்டாவல்ல, நான் உழைச்சிதான் சாப்பிடுங்கிறது அவியலுக்கு தெரியும். எனக்கு வேற என்ன வேணும் மாமா? உங்க பொண்டாட்டிங்கிற ஒரு அங்கீகாரம் கிடைச்சிட்டு, ருக்காக்காக்கு தெரிஞ்சிட்டு இந்த ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. நீங்க தான் என் புருஷன், என் பிள்ளைகளுக்கு அப்பான்னு. இதுக்கு மேல நான் வேற என்னத்துக்கு ஆசைப்பட போறேன்னு சொல்லுங்க. உழைச்சு உழைச்சு வாழ்ந்துட்டு இருந்த காலம்லாம் போயிட்டு மாமா. இனி இந்த ஊருக்குள்ள நான் தலை நிமிர்ந்து வியாபாரம் பண்ணி வாழ போறேன்.
நீ இப்படி பேசுறத கேட்கும் போதுதான் எனக்கு சந்தோஷமா இருக்கு பாமா.
சரி மாமா, சாப்பிடுங்க. என்ன ஒரு 10 இட்லி வைக்க, அதையும் சாப்பிடணும். அப்பதான் கொஞ்சம் பூசண மாதிரி இருப்பீங்க.
பாமா, இதுவே எனக்கு போதும் பாமா. நீ போடுற சாப்பாட்டுல நான் ஏற்கனவே புசு புசுன்னு தான் இருக்கேன்.
மாமா, உங்களை பார்த்தே நீங்க கண்ணு வைக்காதங்க, முதல்ல சாப்பிடுங்க. அத்தை, இனி எப்ப கடைக்கு வந்தாலும் என்னையும் சேர்த்தே கூட்டிட்டு வாங்க அத்தை. ஏம்மா, வீட்டில் இருக்க போர் அடிக்குதோ? ஆமாத்த, வீட்டில் இருந்தா சும்மாவே இருக்க வேண்டியிருக்குல்ல. முன்னாடிலாம் அவிய வீட்டில் இருப்பாவ, எனக்கு போரே அடிக்காது. இப்போ தனியா இருக்க வேண்டியிருக்குல்ல, அதான் போர் அடிக்குது அத்தை. அப்படியேம்மா, வீட்டில் இருந்தாச்சுன்னா சூர்யா பேசிட்டே இருப்பானோ?
இல்லத்த, அவ்வளவாலாம் பேச மாட்டாரு. ஆனாலும் நானே போய் பேசுவேன். எனக்கு அவர் வீட்டில் இருந்தாலே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். <laughs> அப்படியா? சரி வா போவோம். அத்தை, கடை இந்தா இருக்கு. இங்கேயே? அங்கே வேண்டாமா, நம்ம ரெகுலராக வாங்குற கடை கொஞ்சம் தள்ளி இருக்கு. வா, அங்கே போய் வாங்குவோம். ம், சரி அத்தை.
பாமா.
சொல்லுங்க மாமா.
நான் வேலைக்கு போயிட்டு வரேன்.
சரி மாமா, மதியத்துக்கு சாப்பிட வந்துருங்க.
ம், சரி பாமா. ருக்கு கிட்ட மதியம் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிட்டியேன்னு சொல்லிட்டேன்.
சரி மாமா, உங்களுக்காக ஆத்து மீனை வாங்கி அவிச்சு வைக்கேன். ஆமை குஞ்ச பொரிச்சு வைக்கேன். சுவாவி வாங்கிட்டு வந்து சுட்டு வைக்கேன். எல்லாம் உங்களுக்கு நல்லது மாமா.
ம், சரி பாமா. நீ என்னத்தை தந்தாலும் நான் திம்பேன்.
சரி மாமா, போயிட்டு வாங்க.
பாய் பாமா.
பாய் மாமா. மாமாவுக்கு நல்லதா எல்லாத்தையும் செய்து கொடுக்கணும். அப்பதான் உடம்பு சீக்கிரம் தேறும். சூர்யா, இப்ப எங்க கூட்டிட்டு போறா?
எங்க போகணும்னு தெரியல, ஆனா எங்கேயாவது போகலான்னு தோணுது.
இல்ல இல்ல, ரொம்ப தூரம்லாம் போகக்கூடாது. எனக்கு வேற பசிக்குது சூர்யா, இன்னும் சாப்பிடவே இல்லை.
என்ன சரோ, சாப்பிடவே இல்லையா? பசிக்குதா?
ஆமா.
எனக்கும் பசிக்குது. அப்ப எங்கேயாவது சாப்பிடலாமா?
ம், சரி சூர்யா.
நான் வரும்போது ஊருக்குள்ளே ஒரு ஹோட்டல் பார்த்தேன், அங்கேயே போலாமா?
ம், சரி.
நெட்டமாரி, நெட்டமாரி.
எப்பா, போய் தேங்காயெல்லாம் கூட்டி போட்டேன். இனி போய் மாங்காய் பிஞ்செல்லாம் தட்டி விட போறேன்.
என்னம்மா சொல்றா? பிஞ்சு எல்லாம் தட்டி விட போறியா? வேற எப்படி மாங்காய் காய்க்கும்?
இல்லப்பா, பிஞ்செல்லாம் காய்க்குதான்னு பார்க்க போறேன்.
சரிம்மா, சரோஜ பிள்ளை எங்க?
சரோஜக்கா அவிதான் போயிட்டாவளே.
போயிட்டாளா? எங்கம்மா போனா?
ஐயோ, பியாவலப்பா, அந்த பக்கமா தான் போனவ.
அங்க இருந்து தாம்மா வரேன். சரோஜ பிள்ளை அங்க இல்லையே.
என்னது, இல்லையா? அப்போ இந்த பக்கம் போயிருப்பான்னு நினைக்கேன்.
என்னம்மா, நீ ஏன் நினைக்கேன்னு சொல்லியா? சரோஜ பிள்ளை தோட்டத்துக்கு வந்தாளா இல்லையா?
ஆ, வந்தாப்பா, வந்தாவ. நானும் அவியலும் தான் மொத்தமா வந்தோம்.
மொத்தமாவா? எத்தனை பேரம்மா கூட்டிட்டு வந்தியா?
இல்லப்பா, நானும் சரோஜக்காவும் தான் வந்தோம்.
சரிம்மா, நான் வந்ததுல இருந்து சரோஜ பிள்ளைய பார்க்கவே இல்ல, அதான் கேட்டேன்.
ஐயோ, அங்கதான்ப்பா இருக்கவ. நானும் அவியலும் போய் அந்த இலைய பூரா கிழிச்சு போட்டு வந்துரியோம்.
என்னம்மா சொல்றா? இலையை கிழிச்சு போட போறீங்களா?
ஐயோ, கிழிச்சு என்ன சொன்னேன், அறுக்க போறேன்ப்பா. நீங்க தானே சொன்னீங்க அழிவு வழக்குல போய் இலையா அறுக்கணும் நீ.
ஆ, சரிம்மா, சீக்கிரம் போய் வேலையை பாருங்க.
எம்மாடி, தப்பிச்சேன்.
சரோஜ பிள்ளை எங்க நிக்கா? வந்ததுல இருந்து பார்க்கவே இல்லையே.
ஐயோ, இந்த கடையா?
ஏன் சரோ, என்னாச்சு?
சூர்யா, இவியல எங்க அம்மைக்கு நல்லா தெரியும். எங்க அம்மாட்ட சொன்னாலும் சொல்லிடுவா. வா, வேற கடைக்கு போவோம்.
சரோ, இந்த கடை தான் இங்க பக்கத்துல இருக்கு, சாப்பிட்டுட்டு போலாம். உனக்கு பசிக்குதுன்னு சொன்னல.
இல்ல இல்ல, எங்க அம்மாட்ட சொல்லிட்டாங்கன்னா போச்சு சூர்யா. எனக்கு பயமா இருக்கு, வா போவோம்.
பயப்படாத சரோ, பசி வந்தா காக்க வைக்க கூடாது. நம்ம வேணா தனித்தனியா வந்த மாதிரி போய் சாப்பிடலாமா?
இல்ல, இருந்தாலும் இந்த ஊருக்குள்ளே நான் எப்படி சாப்பிடுறது?
ஏன், சாப்பிட்டா என்ன? வா சரோ, பசிக்குதுல்ல? எனக்கும் பசிக்குது சரோ.
ம், ரொம்ப பசிக்குதா?
ஆமா சரோ, பசிக்குது.
சரி சூர்யா, அப்ப வா சாப்பிடுவோம்.
வாங்க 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 தம்பி, வாங்க. ஸ்டூல்ல உட்காருங்க தம்பி. என்ன சாப்பிடுறீங்க? சரோஜா, வாம்மா வா, உட்காருமா. ரெண்டு பேரும் என்ன சாப்பிடுறீங்க?
ரெண்டு பேரும் நான் தனியா தான் வந்திருக்கேன்.
என்னது, தனியா வந்திருக்கியா? தம்பி கூட வந்துட்டு தனியா வந்திருக்கேன்னு சொன்னா நம்புற மாதிரியா இருக்கு.
இல்ல இல்ல, அவர் தனியா வந்திருக்காரு, நானும் தனியா தான் வந்திருக்கேன்.
நீ தம்பி பைக்ல வந்ததை பார்த்துட்டு தான் சொன்னேம்மா.
ஐயோ, பைக்ல எல்லாம் வரல.
பயப்படாதம்மா, நானும் லவ் மேரேஜ் தான். உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு என்னால முடியுது.
அக்கா, சரோ நீங்க வீட்ல சொல்லிடுவீங்களோன்னு பயப்படுறா.
அப்படியா? நான்லாம் இத போய் வீட்ல சொல்ல மாட்டேன் தம்பி. நானும் என் புருஷனும் காதலிச்சு தான் திருமணம் பண்ணிக்கிட்டோம். இப்போ வரைக்கும் சில பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கோம். நான் போய் உங்களை எப்படி சொல்லி கொடுப்பேன்?
தேங்க்ஸுங்க அக்கா.
It's okay தம்பி. சரோஜா, உட்காருமா. ரெண்டு பேரும் என்ன சாப்பிடுறீங்க?
என்னெல்லாம் வச்சிருக்கீங்கக்கா? பீஸா, பர்கர் அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா?
பீஸா பர்கருக்கெல்லாம் நான் எங்க போறது? இந்த ஊர்ல இட்லி, தோசை, பூரி, பொங்கல் தவிர வேற எதுவும் வாங்க மாட்டாவ. எக்ஸ்ட்ரா மிஞ்சி போனா வடை, அவ்வளவுதான் தம்பி. நம்ம கடையில இன்னைக்கு இட்லியும் வடையும் இருக்கு. மாவு இருக்கு, வேணும்னா சொல்லுங்க, தோசை ஊத்தி தாரேன்.
ஓ, அப்படிங்களாக்கா? இட்லி இருக்குதா?
ஆமா தம்பி, இட்லி அவிச்சு சுட சுட இருக்கு. ஆளுக்கு நாலு வச்சு தரட்டுமா?
ம், சரிக்கா. இட்லினா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
சூர்யா, உனக்கு இப்பயும் இட்லி தான் பிடிக்குமா?
ம், ஆமா சரோ, எனக்கு எப்பவுமே இட்லி பிடிக்கும். இப்பயும் நான் இட்லியை தான் விரும்பி சாப்பிட்றேன்.
<laughs> அப்படியா?
ம், ஆமா ஆமா.
உங்க ரெண்டு பேர் ஜோடியும் பார்க்கும்போது சின்ன வயசுல நானும் என் புருஷனும் காதலிச்ச ஞாபகம் தான் வருது.
<laughs> அப்படியா?
ஆமா, காதலுன்னா காதல், உயிருக்கு உயிரான காதல்.
சரிக்கா, பசிக்குது, இட்லி தாங்க.
ஆ, இந்த தாரேன் தம்பி, ஒரு நிமிஷம்.
சரோ, இவங்கள பார்த்து நீ தான் பயந்துட்ட. ஆனா அவங்க நம்மள எவ்வளவு புரிஞ்சிட்டாங்க பத்தியா?
ம், ஆமா.
தம்பி, இந்தாங்க, சாப்பிடுங்க.
ம், சரிக்கா. சரோ, சாப்பிடு.
ம், சரி சூர்யா, நீயும் சாப்பிடு.